What is women empowerment? தான் எதை சரி என்று நினைக்கிறாரோ, மற்றவர்களுக்கு எந்த விதத்திலையும் அதனால் கஷ்டம் இல்லாத போது, தான் மனசாட்சிப்படி எதை சரின்னு நினைக்கிறாளோ அப்படி நினைச்சதை தனக்காக முறையாக நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை இருந்தால் அது women empowerment. ஆண்டாள் தான் நினைச்சதை நடத்தினான், தான் நினைச்சதை சாதிச்சான்னு நான் சொல்ல மாட்டேன். தான் நினைச்சதை சாதிச்சான்னு சொன்னால் ரைட்டோ தப்போ சாதிச்சான்னு ஆயிடும். கொஞ்ச நேரம் முன்னால் சொன்னாங்க இல்லையா, சமுதாயத்துக்கு எது சரியோ எல்லாருக்கும் எது சரியோ அதை சுயநலம் இல்லாமல் பண்ணுறது தான் பெண்மை அப்படின்னா, தான் நினைச்சதை ஆண்டாள் சாதிக்கலை, தான் நினைச்சதை சரியாக இருக்கிறத தனக்கு நடத்தி கொண்டாள். அப்போது ஆண்டாள் is a symbol of women எம்பவர்மெண்ட்னு சொன்னால், மார்கழி முதல் நாள் ஆரம்பிக்கிற இந்த நிகழ்ச்சி, பெண்களெல்லாம் சங்கமமாக இருக்கிற இந்த நிகழ்ச்சி ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிம்பல் ஆஃப் விமன் எம்பவர்மெண்ட்.